நீலகிரியின் முழு திறனையும் அன்லாக் செய்தல், மனிதகுலம், பூமி மற்றும் அதற்கு அப்பால் சேவை செய்யக்கூடிய உயர் திறமையான தலைவர்களை அடையாளம் காணுதல். ஒரு மறைக்கப்பட்ட ரத்தினம், நீலகிரியின் பயன்படுத்தப்படாத சாத்தியம். தென்னிந்தியாவின் உயரமான மலைகளில் நீலகிரி என்று ஒரு சிறப்பு இடம் உள்ளது. இங்குள்ள மக்கள் இயற்கையோடு இயைந்து வாழ்கின்றனர். அவர்கள் கனிவானவர்கள், கடின உழைப்பாளிகள் மற்றும் புத்திசாலிகள். ஆனால் நீலகிரி ஒரு ரகசியத்தை வைத்திருக்கிறது, முளைக்க காத்திருக்கும் விதையைப் போல, இன்னும் முழுமையாக உணரப்படாத ஒரு சாத்தியம். இங்குள்ள மக்களிடம் அசாத்தியமான திறமைகள் உள்ளன. உலகையே மாற்றும் வல்லமை அவர்களுக்கு உண்டு. அவர்களின் திறமைகள் மலருவதை கற்பனை செய்து பாருங்கள், அவர்களின் யோசனைகள் பறக்கின்றன என்று கற்பனை செய்து பாருங்கள். நீலகிரியில் திறக்கப்படும் சாத்தியக்கூறு இதுதான். அவர்களின் வளர்ச்சிக்கு நாம் எப்படி உதவலாம் என்பதுதான் கதை. ஒருவரின் சக்தி, தலைவர்களை அடையாளம் கண்டு வளர்ப்பது. ஒவ்வொரு பெரிய கனவும் ஒரு படியில் தொடங்குகிறது. ஒவ்வொரு இயக்கமும் ஒரு தலைவருடன் தொடங்குகிறது. நீலகிரியில் சாத்தியமான தலைவர்கள் நிறைந்துள்ளனர். நெஞ்சில் நெருப்புடன் கூடிய மக்கள், மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பும் மக்கள். அவர்கள் வழிநடத்தும் ஆர்வமும் பார்வையும் உள்ளனர். ஆனால் அவர்களுக்கு எங்கள் உதவி தேவை. அவர்களுக்கு வழிகாட்டுதலும் ஆதரவும் தேவை. அவர்களை நம்புவதற்கு ஒருவர் தேவை. இந்த வருங்கால தலைவர்களை கண்டறிந்து வளர்ப்பதன் மூலம் அவர்களின் திறனை திறக்கிறோம். மாற்றத்தை உருவாக்குவதற்கான கருவிகளை அவர்களுக்கு வழங்குகிறோம். வழி நடத்த அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கிறோம். ஒரு பிரகாசமான எதிர்காலம், மனிதநேயம் மற்றும் அதற்கு அப்பால் பங்களிப்புகள். சாத்தியக்கூறுகளை கற்பனை செய்து பாருங்கள். நீலகிரியில் இருந்து வரும் தலைவர்களால் உலகை மாற்ற முடியும். அவர்கள் பழைய பிரச்சினைகளுக்கு புதிய தீர்வுகளை காணலாம். அவை நமது கிரகத்தை பாதுகாக்க உதவும். அவர்கள் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்க முடியும். அவர்கள் கலாச்சாரங்களுக்கு இடையே பாலங்களை உருவாக்க முடியும். அவர்களின் தாக்கம் அவர்களின் சமூகத்திற்கு அப்பாற்பட்டது. இது மனிதகுலம் அனைவருக்கும் நீட்டிக்கப்படலாம். அது நட்சத்திரங்களை கூட அடையலாம். இது திறனை திறக்கும் சக்தி. இது அனைவருக்கும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதாகும். ரமேஷ் கக்கனின் பார்வை, உருமாற்றத்திற்கான பாதை வரைபடம். இந்த ஆற்றலை ரமேஷ் கக்கன் புரிந்து கொண்டார். அவருக்கு நீலகிரி பற்றிய தொலைநோக்கு பார்வை உள்ளது. இந்த தலைவர்கள் செழிக்கும் எதிர்காலத்தை அவர் காண்கிறார். அவரது திட்டம் எளிமையானது, ஆனால் பயனுள்ளது. இது கல்வியுடன் தொடங்குகிறது. இது அறிவு மற்றும் திறன்களை கொண்ட மக்களை மேம்படுத்துகிறது.
அவர்கள் வெற்றி பெற தேவையான கருவிகளை இது வழங்குகிறது. இது அவர்களை வழிகாட்டிகள் மற்றும் வளங்களுடன் இணைக்கிறது. இது அவர்களின் கனவுகளை யதார்த்தமாக மாற்ற உதவுகிறது. இப்படித்தான் திறனை திறக்கிறோம். நாங்கள் மக்களிடம் முதலீடு செய்கிறோம். மாற்றத்தை ஏற்படுத்தும் அவர்களின் திறனை நாங்கள் நம்புகிறோம். மாற்றத்தை தூண்டுகிறது அதிகாரம் பெற்ற தலைவர்களின் சிற்றலை விளைவு. தாக்கத்தை கற்பனை செய்து பாருங்கள். நாம் ஒரு தலைவருக்கு அதிகாரம் அளிக்கும் போது நாம் ஒரு சங்கிலி எதிர்வினையை தூண்டுகிறோம். அந்த தலைவர் மற்றவர்களை ஊக்குவிக்கிறார். அவர்கள் தங்கள் சமூகத்திற்கு முன்மாதிரியாக மாறுகிறார்கள். அவர்கள் மாற்றத்திற்கான கலாச்சாரத்தை உருவாக்குகிறார்கள். இயக்கங்கள் இப்படித்தான் பிறக்கின்றன. ஒரு நேரத்தில் ஒரு நபர், ஒரு நேரத்தில் ஒரு தைரியமான செயல். நீலகிரி நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக இருக்க முடியும். நாம் மனித ஆற்றலை திறக்கும்போது என்ன சாத்தியம் என்பதை அவர்கள் உலகுக்கு காட்ட முடியும். பிரபஞ்சத்திற்கான ஒரு மரபு, நீடித்த தாக்கம். இன்று நாம் செய்யும் செயல்கள் காலப்போக்கில் எதிரொலிக்கும். நாம் மனித ஆற்றலில் முதலீடு செய்யும்போது ஒரு நீடித்த மரபை உருவாக்குகிறோம். நீலகிரியில் இருந்து வரும் தலைவர்கள் அடுத்த தலைமுறைக்கு ஊக்கமளிப்பார்கள். அவர்கள் உலகில் தங்கள் அடையாளத்தை விட்டுவிடுவார்கள். மனிதனாக இருப்பதன் அர்த்தம் என்ன என்பதை அவர்கள் நமக்கு காட்டுவார்கள். அவர்களின் கதை இப்போதுதான் தொடங்குகிறது. இது நம்பிக்கை, ஆற்றல் மற்றும் மனித ஆவியின் சக்தி ஆகியவற்றின் கதை. நம் அனைவரையும் ஊக்குவிக்கும் கதை இது.